Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்ல மொறுமொறுப்பான ஒரு தோசையும் அது கூடவே தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு Chutney ரெசிபியும் செய்ய போகிறோம். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக மட்டும் இல்லைங்க, செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவுமே இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு dosa மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கலருக்காக மூணு காஷ்மீரி மிளகாய், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, கால் கப் ரவை, கால் கப் அளவுக்கு கடலை மாவு, கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை இதை நல்லா அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இதை பவுலில் சேர்த்துக்கோங்க. நார்மலாக நம்ம மாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கட்டிகள் விழ வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி மிக்சர் ஜாரில் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக வரும். இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. அடுத்ததாக இதில் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுருங்க. நார்மலாக தோசைக்கு என்ன பக்குவத்தில் மாவு கரைப்பீங்களோ அதே பக்குவத்தில் கரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா கரைச்சாச்சு. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லை. கரெக்டாக dosa மாவு பக்குவத்தில் இருக்குது. இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க, இருக்கட்டும். அதுக்குள்ளே Chutney அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் நான் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக சின்ன துண்டு புளி, அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய், அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு கையளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கையளவுக்கு புதினாவும் சேர்த்துருங்க. கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், Chutney ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு ஒரு கரண்டியில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து வெடிக்க விடுங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் இதை அப்படியே சட்னியோடு சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க, நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் தேங்காய் மல்லி Chutney ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம ரெடி பண்ணி வச்ச dosa மாவு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஊறி இருக்குது. கரெக்டாக ஊறி சரியான பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். இப்போ ஸ்டவ்வில் dosa தவா வச்சுட்டு தவா சூடானதும் இதில் மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு dosa எவ்வளோ மெல்லிசாக வேணுமோ அந்தளவுக்கு மெல்லிசாக இதை ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ண ரொம்பவே ஈஸியாக வரும். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விடுங்க. ஒரு பக்கம் வெந்து நல்லா இந்த மாதிரி கலர் மாறினதுக்கப்புறமா இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக விடுங்க. வெந்து செவந்ததும் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்லா மொறுமொறுப்பான தக்காளி தோசையும் அது கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சிம்பிளான ஒரு சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே காம்பினேஷனில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.